மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் பத்து பதினாலை வாசிக்க கேட்போம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, நமக்கு யாரும் இல்லையே என்று அந்த ஏக்கம் வேண்டாம். கணவன் இல்லை, என் பிள்ளைகளை நான் எப்படி கரை சேர்க்க போகிறேன்? அம்மா அப்பா இல்லையே, நான் எப்படி இந்த தேசத்தில் வாழ போகிறேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகளே, மகனே, நான் உனக்கு ஒரு தகப்பனாய் தாயாய் இருந்து உன்னை தேற்றுவேன், ஆற்றுவேன், உன்னை வழி நடத்துவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.